வணக்கம் நண்பர்களே, செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க. அனைவருக்கும் நீங்களே உங்களோட ஜாதகத்தை அல ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா நம்மளுடைய ஜோதிடத்தை தகவல் சேனலில் நீங்கள் வந்து உங்களோட நட்சத்திரம் அதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க, உங்களோட நட்சத்திரத்துக்கு உண்டான பல வகைகள் என்னங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பன்னிரெண்டு ராசிகள் இருக்குது. அதில் வந்து உயிர் காரகத்துவம், பொருள் காரகத்துவம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதை வச்சு உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு என்ன ப அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நான் முதல்ல பன்னிரெண்டு ராசிகளை பார்த்துருவோம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். பன்னிரெண்டு ராசிகள் இதுதான். இப்போ இதில் ஃபஸ்ட்டு ராசி எது? மேஷ ராசி. அது வந்து உயிர் காரகத்துவம். ரெண்டாவது ராசி ரிஷபம், அது வந்து பொருள் காரகத்துவம். மூணாவது ராசி மிதுனம், அது வந்து உயிர் காரகத்துவம். நாலாவது ராசி கடகம், அது வந்து பொருள் காரகத்துவம். ஐந்தாவது ராசி சிம்மம், அது வந்து உயிர் காரகத்துவம். ஆறாவது ராசி கன்னி, அது வந்து பொருள் காரகத்துவம். ஏழாவது ராசி துலாம், அது வந்து உயிர் காரகத்துவம். எட்டாவது ராசி விருச்சிகம், அது வந்து பொருள் காரகத்துவம். ஒன்பதாவது ராசி தனுசு, அது வந்து உயிர் காரகத்துவம். பத்தாவது ராசி மகரம், அது வந்து பொருள் காரகத்துவம். பதினொன்றாவது ராசி கும்பம், அது வந்து உயிர் காரகத்துவம். பனிரெண்டாவது ராசி மீனம், இது வந்து பொருள் காரகத்துவம். பொருள் காரகத்துவம் உயிர் காரகத்துவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பொருள் காரகத்துவம் அப்படிங்கிற ராசியில் ராசியிலையோ லக்னத்துலேயோ பிறந்திருக்கவங்களுக்கு பொருள் சம்மந்தமாக ரொம்ப பொருட்கள் நிறையா இருக்கும். ஆனால் அது வந்து அதாவது பொருள் நிறையா இருக்கும், நிம்மதி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி இந்த உயிர் காரகத்துவத்துக்கிட்ட நிம்மதி இருக்கும், ஆனால் பொருள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பொருளுக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தேடுற மாதிரி இருக்கும். இதோட ஜோதிட விதி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு இதையும் வந்து தெராசில் அள அளக்கிற மாதிரி ரெண்டு விஷயமும் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஓட்ட முடியும். ஸோ பொருள் இருக்கிறவங்களுக்கு உயிர் இருக்காது, உயிர் இருக்கிறவங்களுக்கு பொருள் இருக்காது. அந்த மாதிரி இதில் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒரு சாப்டர் வந்து இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறையா வந்து இந்த உயிர் காரகத்துவத்தில் பொருள் உயிர் காரகத்தில் இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, பொருள் காரகத்துவத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து அதிகபட்சமாக அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். உதவி செய்தால் மட்டுமே தான் இந்த காரகத்துவம் வந்து ஓரளவுக்கு மேட்சாகி போகும். இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போராடி வர மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், ஒரு விஷயம் இருக்காது. இது எல்லா இதுலேயும் நீங்கள் உங்களோட உங்களோட ராசியை வச்சே நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர்கிட்ட பணம் நிறையா இருக்கும், ஆனால் நிம்மதி இருக்காது, நிம்மதி இல்லை, ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும். ஒரு சிலர்கிட்ட எல்லா விஷயங்களும் இருக்கும், பட்டு பணம் கம்மியாக இருக்கும், பணத்துக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதோட காரகத்துவம் இதுதான். இது வந்து இயற்கையான இது. இது என்ன சொல்ல வராங்கன்னா, அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்களை வந்து படைச்சிருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்ச, நான் படித்த இதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் பாருங்கள். வணக்கம், நன்றி.